Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பாஜகவினுடைய தொடர் அராஜகம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. தேர்தல் பரப்புரையில கேள்வி கேட்ட ஒரு பொன் பெண்ணை மிக கொடூரமாக கேவலமாக பேசியது மட்டும் இல்லாம அவங்க யாரு எந்த நபர்னு அவங்க கடை தேடி அவங்க சுய தொழில் செய்யக்கூடியவங்க அந்த இடத்துக்கு போய் அவங்கள ரொம்ப தரைக்குறைவாக பேசி அது மட்டும் இல்லாமல் தாக்குதலுக்கு அவங்கள உட்படுத்தி இருக்கிறாங்க பிஜேபியினுடைய குண்டர்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், நாகை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் பாஜகவினர் எங்கெல்லாம் போய் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறாங்களோ அங்கெல்லாம் மக்கள் அவர்கள் இடத்துல கேள்வி கேட்குறாங்க. தர்ம அடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நெத்தி அடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு துளியும் துப்பு இல்லாத பாஜகவினர் இன்றைக்கு இந்த மாதிரியான அராஜகமான அடிதடில் வேலைகளை இறங்கி இருக்கிறாங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா கோவையில நம்ம ஆடு அண்ணாமலை வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல ஒரு கலவரடி தான் நடந்திருக்கு. குறிப்பா மக்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள் நெசவு தொழிலாளர்களா இருக்கிறாங்க. அந்த நெசவு தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஜிஎஸ்டி போட்டதுல இருந்தே வந்து மக்கள் அவர்களுடைய தொழிலை வந்து செய்ய முடியாம பெரும் பாதிப்பு ஏற்பட்டு பின்னடைவு ஏற்பட்டிருக்குது. பொருளாதார சிக்கல் அவங்களுக்கு இருக்குதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இதை தான் வந்து கேள்வியா கேட்டிருக்கிறாங்க. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா பல்லடம் பகுதியில பூமலூர் ஊராட்சி ஒன்றியம், அதுல வந்து அந்த பள்ளிப்பாளையம்ன்ற ஒரு இடத்துல ஒரு நெசவாளர் கேள்வி கேட்டிருக்காரு. நீங்க வந்து இன்னைக்கு வந்து தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேக்குறீங்க, இத்தனை வருஷமா ஜிஎஸ்டி ஏற்றி வச்சிட்டீங்க, எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு, எங்களோட வாழ்வாதாரமே போச்சு, நாங்கள் தலை நிமிர முடியல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியெல்லாம் காதுல விழுந்து நம்ம ஆடு அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு, கண்டுக்காத மாதிரியே தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஆனாலும் வந்து அவர் விடாம கேள்வி கேட்டிருக்கிறார். இதை அங்கிருந்த பாஜகவினுடைய குண்டர்கள் தான் சொல்லணும், தொண்டர்கள் அவங்கள சொல்ல முடியாது. ஏன்னா கேள்வி கேட்டா அடிப்படையில பதில் சொல்ல தெரியணும். அவரை தனியா கூட்டின்னு போய் பட்டு பட்டுன்னு அடிச்சு, என்ன தலைவர் பேசிட்டு இருக்காரு, நீ பட்டுன்னு இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குற அவ்வளவுதான் சொல்லி கேட்டிருக்காரு. பெரிய உலகமாக தலைவர் இதுக்கு வேற ஒரு பேசுறாரா, அதுக்கு கேள்வி கேட்குறாங்க. யார் வந்தாலும் இங்கே கேள்வி கேட்க தான் செய்ய முடியும். ஏன்னா கேள்வி கேள்வி இந்த மண் சொல்லி இருக்குது. எதையுமே வந்து உன்னுடைய அறிவுக்கு உட்பட்டு ஏன் எதற்கு எப்படின்ற கேள்வி கேட்டு பகுத்தறிவு சிந்தனையை வளர்த்துக்கோங்க. தந்தை பெரியார் நமக்கு வந்து ஊட்டிய மண் இந்த மண். ஆனா பாருங்க, பாஜகவினருக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்குதுன்றதே அவங்க யோசிக்க மாட்டாங்க சங்கிகள். ஏன்னா அவங்க வந்து அறிவு மூளை அப்படின்றதெல்லாம் மனிதர்களுக்கு குறிப்பா சங்கிகளாக நமக்கு அது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட கேள்வி கேட்டா என்ன பண்றது, அது கோவப்பட்டு இப்படி அடிச்சிருக்காங்க. இது எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்துக்கு தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போற இடத்துலையும் இப்படிதான் வந்து பிரச்சனைகள் நடக்குது. தொடர்ந்து இது மாதிரி நடந்திருக்கு. இன்றைக்கு வந்து ஒரு பெண் சங்கீதா அப்படின்றவங்க கடை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. திருப்பூர்ல வந்து ஒரு துணி கடை வச்சு நடத்தியிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறவங்க, நீங்க ஏத்துன ஜிஎஸ்டினால தான் நாங்கள் பாதிப்படைஞ்சிருக்கிறோம், பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கின்க்கு கூட வரி போட்ட ஒரு கேடு கட்ட கேவலமான அரசு பாஜக, ஒன்றிய அரசு, மோடி அரசு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஜிஎஸ்டினால எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குது இன்னைக்கு. இந்த கேள்விகளை நம்ம தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இதை பொதுவாக பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா மான்செஸ்டர் அப்படின்னு சொன்னாலே கோவையை தான் சொல்லுவாங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர் பின்னலாடைத்துறை மிகப்பெரிய அளவுக்கு அங்கே வந்து வளர்ச்சி பெற்றிருக்குது. உலகத்துக்கே வந்து பல இடங்கள்ல வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற இடமா நமக்கு வந்து இருக்குது திருப்பூர், கோவை அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த பெண் இப்படி கேள்வி கேட்டாங்கன்னா அவனுக்கு கேள்விக்கு பதில் சொல்ல தெரியணும், இல்லைன்னா அமைதியாக போயிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க வீடு அவங்களுடைய கடையை தேடி போய் அங்கே பாஜகவுடைய குண்டர்கள், அதுவும் கிழடு கட்டையெல்லாம் பேசுதுதான் ஒரு பெரிய விஷயமே. போய் ரொம்ப அப்படியே ஆத்திரத்துல அவ இவன் பேசி ரொம்ப ஆபாசன ஆபாசமான வார்த்தைகளை அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி அநாகரிகமா பேசாதனே உனக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பச்சை பச்சையான வார்த்தைகளால திட்டி இருக்கிறாங்க. அடிச்சு முகரையெல்லாம் பேத்துருவேன் அப்படின்னு சொல்லி அந்த கிழக்கட்டை பேசுது. கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளாம் சரி விடுங்க விடுங்க அப்படின்னு பேசிட்டு அவங்களும் வந்து சைட்ல திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்டால் அப்படிதான் நீங்க பேசுவீங்களா அப்படின்னா, நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் வந்து பிஜேபியை கே எதிர்த்து கேள்வி கேட்டாங்க, பிஜேபியினுடைய அநாகரிகமான அரசியலை கேள்வி கேட்டாங்க, மணிப்பூர்ல பெண்களுக்கு இப்படி ஒரு பாதிப்பு நடந்திருக்கே, இத்தகைய விஷயம் இந்தியாவுக்கே தலைகுனிவாச்சே, அசிங்கமாச்சே, அந்த பெண்களை நிர்வாணமாக ப படுத்தி அவர்களுக்கு கூட்டு பாலியல் பலாத்காரங்கள் நடந்திருக்கே, இது எவ்வளவு மோசம்னு சொல்லி இந்த கேள்வி கேட்டாங்க. அதுக்காக என்ன பண்ணாங்க, எம்பிக்களை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியும். இப்படி எம்பிக்களையே விட்டு வைக்காத இந்த பாஜக சாதாரண பொதுமக்களையே அப்படி விட்டு வைக்க போறாங்கன்றத நமக்கு நல்லாவே புரிய வைக்கிறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி தேர்தலில் மூணாவது முறையா வெற்றி பெற்றுட்டாருன்ற மாதிரியும், தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதிகளுமே பிஜேபி தான் வென்று இருக்கிற மாதிரி அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கு. ஆனா இந்த கேவலமான செயலுக்கு நிச்சயமா பாஜகவினர் அதுக்கான தண்டனையை அந்த குண்டர்கள் பெற வேண்டும். பெண்கள்லாம் சக்திகள், பெண்கள் பாதுகாப்பு முடியும் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தல் மேடைகளிலையும் வந்து பேசிக்கிட்டு போறாரு நம்ம பிரதமர், குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்தா. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய குண்டர்கள் இப்படி வீடு தேடி போய் கடை தேடி போய் பெண்களை அசிங்கமா பேசுவீங்க, ஆபாசமா பேசுவீங்க, மேலே கை வைப்பீங்க, தொடையில கை வைப்பீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்? கடுமையான நடவடிக்கை அவங்க மேலே எடுக்கணும். இப்பதான் நீங்க பார்க்கணும், பாஜகவுல பெண்கள் யாருமே பேசவே மாட்டாங்க. வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா எங்க போயிட்டா நமக்கு தெரியாது, குஷ்பு இந்த நாட்டில தான் இருக்காங்களான்றது நமக்கு தெரியாது, தமிழிசை சவுந்தரராஜன் எங்கேயோ போயிட்டாங்களோ அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ ஒருத்தருமே இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. இதே பாருங்க, பிஜேபியில பிஜே பிஜேபி இருக்கக்கூடிய பேச்சாளர்களை யாரையாவது கண்டிச்சு திமுகலையோ இல்லை நம்ம கூட்டணி கட்சியிலையோ பேசிட்டா, ஆஹா ஓஹோ என் பெண்களை எல்லாம் இப்படியெல்லாம் பேசலாமா, மிஸ்டர் முதல்வர் இதுக்கெல்லாம் பதில் சொல்லலாமான்னு கேள்வி கேட்பாங்க. ஆனா இவ்வளவு தரங்கட்டு பெண்களை இழிவுபடுத்தி இந்த நடத்தி இருக்கக்கூடிய பாஜகவினர் மீது என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? வழக்கம் போல ஜிலேபி தான், அவங்க ஏதோ நடவடிக்கை எடுக்க போறது இல்லை. ஆனாலும் இவர்கள் மீதான நடவடிக்கையை நாம் கடுமையாக எடுக்க வேண்டும். ஒண்ணும் இல்லைங்க, இவர்களுக்கான சரியான அடி அந்த பகுதி அந்த தொகுதியில இவர்களை டெபாசிட் இழக்க வைக்கிறது, இதுதான் மட்டும்தான் இதுக்கான தீர்வா இருக்கும். சமீப காலத்துல பாத்தீங்கன்னா பாஜகவில் யாரெல்லாம் போய் சேர்றாங்கன்னா பெரும் அளவுக்கு ரவுடிகள் தான், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப பாண்டிச்சேரியில கூட ஒருத்தர் போய் அப்படிதான் சேர்ந்து இருக்கிறார். இதெல்லாம் எதை காட்டுது? அப்படி அவங்கள தேடி வர அந்த பாஜகல யார் போய் சேர்ந்திருக்காங்கன்னா ஆயுள் குற்றவாளி, பல வழக்குகளுக்கு தண்டனை அனுபவிச்சு இப்ப சிறையில இருக்கார். அவர் பேர் என்னன்னா மிஸ்டர் என்னது மர்டர் மணிகண்டனா, இப்படி எல்லாமே அவர் பேரு. அவருடைய மனைவி பாஜகல போய் சேர்றாங்கன்றதுக்காக நாலு எம்எல்ஏக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அப்படியே பயங்கரமான வரவேற்புலாம் ராஜ மரியாதை கொடுத்து பாஜகல இணைச்சிருக்காங்க. இப்போ உங்க கட்சியில ஒரு தாதான்னு சொல்லக்கூடிய ஒரு கொலை குற்றவாளியா இருக்கக்கூடிய ஒருத்தருடைய மனைவி வந்து சேர்ந்தா அவ்வளோ மரியாதை கொடுக்குற பாஜக ஒரு சாமானிய பெண் ஒரு கேள்வி கேட்டா அவர்கள் மீது இப்படிதான் வந்து தாக்குதல் நடத்துவீங்களா? இது எந்த விதத்துல நியாயன்றதா நம்முடைய ஒரு கேள்வியா வைக்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா திண்டுக்கல்னுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் மகுடி சேகரன் ஒருத்தர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, காலையில தண்ணியை போட்டுட்டு அந்த பகுதியில இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல காலை சிற்றுண்டி கொடுக்குறாங்க பாருங்க, அதனுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு பெண் அவங்க வீட்டுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பகுதியில அவங்க வேலையை செஞ்சிருக்காங்க. இவர் காலையிலே மொபைல போய் என்ன பண்ணியிருக்காரு, கதவை தாப்பால் போட்டு அந்த பெண் கிட்ட பாலியல் பலாத்காரத்தை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கத்தி ஐயோ காப்பாத்துங்கன்னு சொன்ன உடனே அக்கத்து பக்கத்துல இருக்கிறவங்களும் அவங்கள மீட்டு வெளில கொண்டு வந்திருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டார், எஸ்கேப் ஆயிட்டார்.
இப்போ காவல்துறை அவரை தேடிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரியான காரியங்களை செய்கிறவங்களாம் யாரா இருக்காங்கன்னா பிஜேபிக்காரங்க தான். இது மட்டும் இல்லாத இந்த மேற்கு மாவட்ட செயலாளர் திண்டுக்கல்லை சேர்ந்தவர் ரொம்ப நெருக்கமாக யார், நம்ம அண்ணாமலை ஜிக்கு. அவர் மனசுக்குள்ள பெரிய உலக தலைவர்னு நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவரும் டெபாசிட் வாங்க போறதை நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் சொல்றாருன்னா நாங்க அறுபது சதவீத வாக்குகளை கேள்வி கிடைக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ மக்கள் கேள்வி கேட்டால் அது பதில் சொல்ல வேண்டிய தகுதி உங்களுக்கு இருக்குதா இல்லையா? அதை விட்டுட்டு இப்படி கேள்வி கேட்குறவங்களாம் அடிப்போம், உதைப்போம், திட்டுவோம், அவங்களுக்கு கொலை மிரட்டல் விடுவோம்னு சொன்னா இது என்ன, இது தமிழ்நாடா இல்லை இது சுடுகாடா அப்படின்றத நமக்கு யோசனையா இருக்குது. இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே பிரிஜ் பூஷன் முதலெல்லாம் மேலிருந்து நடவடிக்கை எடுக்காதவங்க யாரு, இந்த இந்த நாட்டினுடைய பெண் வீராங்கனைகள் குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டு வச்சாங்க பாருங்க, அந்த பாஜகவை சேர்ந்த எம்பி பிரிஜ் பூஷன் மேலேயே நடவடிக்கை எடுக்காதவங்க திருப்பி அந்த பெண்கள் மீது தான் நடவடிக்கை எடுத்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய பாஜகவினர் எப்படி இது போன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாங்கன்றது நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனாலும் நாம் அவர்களுக்கான தண்டனையை கொடுப்போம். பாஜக குண்டர்கள் இப்படி கேள்வி கேட்ட சாமானிய மக்கள் மீது, பெண்கள் மீது தாக்குதல் நடத்துவது, அதுவும் அநாகரிகமாக பேசுவது எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, வழக்கு பதிவு செஞ்சிருக்கதா சொல்றாங்க. சட்டப்படியாக மட்டும் இல்லாமல் அரசியல் படியாகவும் மக்கள் அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே நோக்கமா இருக்கு. தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.